بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய தொண்ணூற்றி நாலாவது வசனத்தில் ஃபைன் குந்த ஃபீ ஷக்கிம் மிம்மா அன்சல்னா இலைக்க, நாம் இறக்கி வைத்த உங்களின் பால் இறக்கி வைத்த இந்த ஒன்றில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ஃபஸ்ஸலில்லதீன யக்ரஊனல் கிதாப மின் கபிலிக், உங்களுக்கு முன்னால் வேதங்களை ஓதக்கூடியவர்களான அந்த வேதக்காரரிடத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள். லகத் ஜாஅக்கல் ஹக்கு மின் ரப்பிக்க, உங்கள் ரப்பிடமிருந்து நிச்சயமாக சத்தியம் உங்களிடத்தில் வந்துவிட்டது. எனவே ஃபலா தகூனன்ன மினல் மும்தரீன், சந்தேகம் கொள்வோருந்து நீங்கள் நிச்சயமாக ஆகிவிட வேண்டாம். வலா தகூனன்ன மினல்லதீன கஸ்ஸபு பி ஆயாத்தில்லா, நம்முடைய வசனங்களை பொய்ப்படுத்தக்கூடியவர்களிலிருந்தும் நீங்கள் நிச்சயமாக ஆகிவிடாதீர்கள். அவ்வாறு ஆனீர்கள் என்று சொன்னால் நீங்கள் நஷ்டவாளிகள் என்று ஆகிவிடுவீர்கள். ஃபத்தகூன மினல் ஹாசிரீன். இன்னல்லதீன ஹக்கத் அலைஹிம் கலிமத்து ரப்பிக லா யுமினூன், நிச்சயமாக யாரின் மீது உடைய ரப்பினுடைய வார்த்தை பழித்து விட்டதோ, வாக்கு பழித்து விட்டதோ அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். வலவு ஜாத்துஹும் குல்லு ஆயத்தின், ஒவ்வொரு அத்தாட்சிகளை அவர்களிடத்தில் நீங்கள் கொண்டு வந்தாலும் வந்தாலும் அவரிடத்தில் வந்தாலும் ஹத்தா யரவுல் அதாபல் அலீம், வேதனை தரக்கூடிய அதாபை அவர்கள் காணுகிற வரையிலும் அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்று இந்த ஆயத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி இந்த ஆயத்து சொல்லப்பட்டாலும், ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான், நாம் உங்களுக்கு இறக்கி வைத்த வேதத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், சந்தேகம் என்பது நபிமார்களுக்கு அப்பாற்பட்டது. ஏனென்றால் குர்ஆனுடைய வேதங்கள் மற்றுமுள்ள எல்லா வேதங்களும் நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்டது. அவர்கள் இருந்து நமக்கு அந்த வேதம் நமக்கு படிப்பினையாக வழிகாட்டுதலாக நமக்கு சொல்லப்பட்டது. ஆகவே நமக்கு சந்தேகம் இருந்தாலும் நபிமார்களுக்கு சந்தேகம் இருக்காது. குறிப்பாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தில் இவ்வாறு கண்டிப்பாக இருக்காது. இருந்தாலும் அவர்களின் பக்கம் நோக்கி சொல்லப்பட்டாலும் அந்த விஷயம் இந்த உம்மத்திற்கு உரியது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஃபைன் குந்த ஃபீ ஷக்கிம் மிம்மா அன்சல்னா இலைக்க, இது போன்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நிறைய வசனங்கள் இருந்தாலும் அதெல்லாம் நமக்கு உம்மத்தை சார்ந்ததுதான். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு எந்த விதத்திலும் ஒரு விழுக்காடு கூட நபிமார்களுக்கு சந்தேகம் என்பது இருக்காது. அதுகளை விட்டு அதை விட்டும் அவர்கள் அப்பாற்பட்டவர்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி இது சொல்லப்பட்டாலும் இது நமக்கு உரியது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்தை கேட்ட மாத்திரத்தில் கத்தாதா இப்னு தமா அவர்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு எட்டியது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா அஷுக்கு வலா அஸ்ஸலு, நான் சந்தேகம் பட மாட்டேன், நான் யாரிடத்திலும் போய் இந்த வேதத்தை பற்றி கேட்க மாட்டேன் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏனென்றால் இந்த ஆயத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சங்க சந்தேகத்தை பற்றி குறிப்பாக பேசுகிறான். குர்ஆனை எடுத்தவுடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கிறான்? அலிஃப் லாம் மீம் ஸாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி, இதில் எந்தவித சந்தேகம் இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். சந்தேகம் என்றால் என்ன? அதற்கு அரபியிலே விளக்கம் சொல்வார்கள், ஒன்றோடு ஒன்று சேருவதுதான் சந்தேகம். உதாரணமாக கழுத்திலே அணியக்கூடிய ஒரு கழுத்து மாலையிலே ஒரு முத்தை சேர்ப்பதற்கு பேர் ஷக்க அல் ஜவாஹிர் அலல் இக்தி என்பார்கள். அதாவது முத்து மாலையோடு அந்த கழுத்து மாலையோடு முத்துக்கள் சேர்ந்து விட்டது. அப்போ சந்தேகம் என்றாலே ஒன்றோடு ஒன்று சேருவது, உண்மையிலே ஒரு சந்தேகம் ஒரு கலப்பு சேர்வது. அப்போ அதில் ஏதாவது நமக்கு சந்தேகம் ஏற்படும். அப்போ இந்த குர்ஆனுடைய விஷயத்தில் நமக்கு ஒரு விழுக்காடு கூட சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுத்த எடுப்புலையே குர்ஆனில் எத்தனையோ உபதேசங்கள் அல்லாஹ் சொல்லியிருக்கலாம். குர்ஆனை திறந்தவொடனே என்ன சொல்கிறான்? லா ரைப ஃபீ, இதில் எந்த வித சந்தேகமும் இல்லை, இதில் சந்தேகம் கொள்ளக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்பாங்க, யா அல்லாஹ் அல்லாஹும்ம இன்னா நஊது பிக்க மினஷ் ஷக்கி வன் நிஃபாக்கி, நயவஞ்சத்தனத்தை விட்டும் என்னை பாதுகாத்து விடு, அதே போன்ற சந்தேகம் தேவையில்லாத சந்தேகத்தை விட்டும் பாதுகாத்து விடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்பார்கள். அதுவும் அல்லாஹ்வுடைய விஷயத்தில், அல்லாஹ்வுடைய வேத விஷயத்தில், மறுமை விஷயத்தில் நமக்கு சந்தேகமே வந்துவிடக்கூடாது. சாதாரண ஒரு ஆதாரபூர்வமான சந்தேகம் வரலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடை வீதிக்கு போகிறாங்க. போகிற பொழுது அங்கே கடை வீதியிலே கோதுமை வைக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே அந்த கோதுமையை களைந்து கீழே பார்க்கிறார்கள். கீழே வந்து ஈரம் இருக்குமோ, மேலே காஞ்சதை வச்சுட்டு கீழே ஈரம் வச்சுருக்கீங்களோ, அது அது மாதிரியே இருந்தது. அப்போ அது மாதிரி தேவையுள்ள சந்தேகங்கள் வரலாம், தேவையில்லாத வரக்கூடாத சந்தேகங்கள் வரக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எப்படி இந்த மார்க்கத்தின் மீது, அல்லாஹ்வுடைய காரியத்தின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை, சந்தேகமே வராத நிலையில் நம்முடைய பெருமக்கள் இருந்திருக்கிறார்கள். மூசா நபியுடைய தாயார் மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுத்தார்கள். ஃபிரௌனுக்கு தெரிந்தால் அந்த ஆண்மகனை கொன்று விடுவான். அப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த தாய்க்கு வகி அறிவித்தான். இது அவுஹைனா உலா உம்மிக்க மாயுஹா அனிக்திவீகி வித்தாபூத்தி, ஒரு மரப்பட்டி பெட்டி செய்து அதை என்ன செய்யுங்க, எதில் போடுங்க, நைல் நதியில் போடுங்கன்னு என்ன செஞ்சான் சொன்னான். அப்போ அந்த தாய்க்கு ஒரு ஒரு விழுக்காடு கூட சந்தேகம் வரலை. என்ன, நாம் போடுற இடம் என்ன இடம், தண்ணியிலோ நம்முடைய பிள்ளைய மூழ்கிறக்கூடாத அப்படிங்கிற சந்தேகம் அல்லாஹ் சொல்லிட்டாங்கிறதுக்காக என்ன செஞ்சாங்க, ஒரு சந்தேகம் கூட இல்லாமல் போட்டாங்க. அந்த பிள்ளை கடைசியில் எப்படி ஆயிருந்தது, அல்லாஹுடைய வல்லமையால் அந்த நைல் நதியே பிளந்து பிளக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை பெற்ற மோஜிசாத்தை பெற்ற நபியாக மாறியது. அப்போ அவங்களுக்கு அந்த ஒரு பெண்மணியை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான், அவங்கள்ட்ட எந்த சந்தேகம் என்ன செய்யலை, வராமல் அந்த காரியத்தை செய்தார்கள். அப்போ அதே நேரத்தில் இந்த குர்ஆன் விஷயத்தில் உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது போல் இந்த உம்மத்திற்கு சொல்கிறான். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் முன்னால் இந்த குர்ஆனை ஓதியவர்களிடத்தில் கேளுங்கள். அப்போ இதில் வந்து நமக்கு சந்தேகம் இல்லை, அப்படி இருந்தால் வேத ஞானங்கள் கொடுக்கப்பட்ட இடத்தில் நீங்கள் கேளுங்கள் என்ற வார்த்தை நமக்கு ஒரு தெரியாத விஷயத்தை அடுத்தவங்கள்ட்ட போய் கேட்கலாம் என்பதையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ஆயத்தில் நமக்கு வழிகாட்டுகிறான். அதே போன்று நீங்கள் உண்மை வந்துவிட்டது, இதில் நீங்கள் சந்தேகம் கொள்ள வேண்டாம். நம்முடைய அத்தாட்சிகளை பொய்ப்படுத்தவர்கள் பொய்ப்படுத்தியவர்கள் லிஸ்டில் நீங்கள் சேர்ந்து விட வேண்டாம். அப்போ இதில் நம்ம விளங்குறோம், இந்த அத்தாட்சிகளை பொய்ப்படுத்தியவர்கள், அல்லாஹ்வுடைய ஆயத்துக்களை பொய்ப்படுத்தியவர்களுக்கு நஷ்டம்தான் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அதே போன்று கடைசி நேரத்தில் அதாபை பார்த்து ஈமான் கொள்வது கூட நம்முடைய ஈமான் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதையும் இந்த ஆயத்தின் மூலமாக நாம் அறிகிறோம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அப்போ அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நமக்கு எந்தவித சந்தேகம் வரக்கூடிய நம்முடைய துஆக்களிலோ அதே போன்று மறுமை சார்ந்த விஷயங்களிலோ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு நம்முடைய அந்த தொடர்பிலே அல்லாஹ் நமக்கு தருவானா தரமாட்டானா, நம்முடைய துஆவை அங்கீகரிப்பானா அங்கீகரிக்க மாட்டானா, இது போன்ற தேவையில்லாத சந்தேகங்கள் நம்முடைய விஷயத்தில் வந்து விடக்கூடாது என்பதையெல்லாம் இந்த ஆயத்து நமக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலிருந்து நமக்கு பாடமாக அமைகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அத்தகைய அந்த சந்தேகங்களை விட்டு நம்மை பாதுகாத்து நம்முடைய ஈமானை பலமுள்ளதாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி சுப்ஹானக்கல்லாஹ்.